எங்கண்ணா ஹாய் சொல்லிருங்க.
Hi hi hi.
அண்ணா உங்ககிட்ட ஹாய் சொல்டா. எங்க அங்க போயிருக்காங்களா?
ஹாய் சொல்கிறேன் பாருங்க. ஹாய் சொல்லுப்பா.
பாத்ரூம். எப்போ வந்து இறங்குனீங்க? எப்போ வந்து இறங்குனீங்க?
இப்போதான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
ஒரு பத்து நிமிஷம் ஆகுது.
பத்து நிமிஷம் ஆகுதா? செல்லம் இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஐயோ அம்மா, நீ திரும்பி பார்த்தோன்னே வண்டியே தூக்கி போடுது செல்லம்.
யாருமா?
கொஞ்சமா பொறுமையா திரும்பி பாரு செல்லம். இப்படி
வண்டி தூக்கி போட்டுமா? ஹாய் ஹாய் சொல்லுங்க.
அண்ணா நீங்க
ஹாய்.
இல்ல, நீ திரும்பின உடனே வண்டி இப்ப தூக்கி போடுது பாரு, வேற லெவல் செல்லம்.
ஆமா, அதான்
உன் பார்வைக்கே அவ்வளோ பவர் இருக்கு. இல்ல இல்ல, உன் பார்வைக்கே அவ்வளோ பவர் இருக்கு செல்லம். செல்லம் நீ ஹாய் சொல்லிடு செல்லம். காலையில மேக்கப்.
ஏய், அப்படி இல்ல, நான் எப்பயுமே அப்படிதான் இருப்பேன்.
ஓகே செல்லம்.
அண்ணனுக்கு யார் பதில் சொல்றது?
இல்ல ஆடுது.
எங்க அண்ணனுக்கு யார் பதில் சொல்றது?
இவங்க தாங்க பியூட்டி பிரியா.
பிரியா பிரிட்டி.
பிரியா பிரிட்டி இவங்க தான். ஐயோ, இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். அவங்கள தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் இல்ல? ஆல்ரெடி நிறைய. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
போட்டோ
கீதா கால் பண்ணுது.
வந்துடலாமா? எங்க இருக்காங்க? ஏய், இது சூப்பரா இருக்கு பாரு. இங்க நின்னு எடுக்கலாமா போட்டோ?
ஏய் ஆமாயா, இங்க நல்லா இருக்கு.
இங்க சூப்பரா இருக்குப்பா.
இங்க நல்லா இருந்தது, அதான் ஜூம் பண்ணி தான் எடுக்கணும்.
அப்படியே நில்லுங்க.
நான் கூட பயந்துட்டேன்.
செல்லம் என்ன பண்ற? போஸ் கொடுக்குறியா?
ஹாய், போஸ்ட் தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
போஸா கொடுத்துட்டு இருக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுன்னா நீங்க சரியான மென்டலா இருக்கு.
சேர்ந்து நிக்கிறதுக்கா? ஏய், சிங்கிள், எல்லாரும் சிங்கிளா ஒண்ணு எடுக்கிறோம், அப்புறம் கூட டபுளா எடுக்கிறோம்ல.
மறந்துட்டல மறந்துட்டல மறந்துட்டல.
அடுத்து நீதான் வா. நீ தான் விளாக் எடுக்கிறிய, அடுத்து நீ தான் வாடி.
ஏங்க இங்க பாருங்க, ஃபோர் டுவெண்ட்டி எல்லாம் இங்கே தான் இருக்கு.
ஆமா, கவிதாவை கட் பண்ணி விட்டு உன்னோட வீடியோ எடுத்துட்டு இருக்கலாம்.
ஆமாவுல. ஏய், இந்த மாதிரி கார் வாங்கணுங்க ஒரு நாளைக்கு. பிரியா தாங்க வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு. அந்த வாங்கி தரேன்னு சொன்ன ஆள் இவங்க தாங்க.
ஆமா, நான் தான்.
லைஃப்ல வாங்கணுமா இல்லை ஒரு நாளைக்கு வாங்கணுமா?
எனக்கு இல்லை, லைஃப்ல வாங்கிடணும்ண்ணா. ஆமாண்ணா. அண்ணா நீங்க வாங்கிடுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் நீங்க தானே வாங்கணும், நீங்க தான் பெரிய யூடியூபர்.
சரி, எப்போ உள்ள
வாய்ப்பு இருக்கு.
ஆ அண்ணா, அப்போ இதே மாதிரியே வாங்கிடுங்கண்ணா.
போறது?
ஆ வாங்கிடுறேன்.
ஆ, நம்ம எல்லாம் கார்லேயே போகிறோம், கார்லேயே வரோம்.
சரி, எப்பமா உள்ள போறது?
ஆ ஏம்மா உள்ளே போகலாம் வாம்மா.
வாங்க போலாம்.
ஏ எங்கே நிற்கிறேன்னு பார்த்துட்டு இருந்தேன். அண்ணா எங்க? ஏன் அண்ணா வரலையா? அண்ணா ஹாய் சொல்லுண்ணா. வாங்க உள்ள போ வாங்கண்ணா. எல்லாரும் அங்கே நிற்கிறாங்க, நீங்கள் மட்டும் இங்கே இருக்கீங்க. அங்கே வருங்க விருந்தா சிஸ்டர். கீதா மட்டும்தாங்க லேட்டு, நாங்கெல்லாம் நேரமாக வந்துட்டோம்.
எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன்.
நீங்க தான் அன்னைக்கு போன்ல திட்டினது.
ஆ ஆரி ஒரு ப்ளவுஸ் போட்டு வந்தாக்க அவ்வளோதான் அப்படின்னு சொன்னீங்களே சொல்ல. அதுக்கு அன்னைக்கு தான் நான் ஸ்பீக்கர் போட்டிருந்தேன்னு தானே சொன்னேன்.
சரி, என்ன ஒன்னா தானே திட்டினேன்?
ஆமா
அவங்கள தான் திட்டினீங்க, சும்மா கேக்குறேன்.
அதுதான் அவங்க அதான் நீங்களான்னு கேக்குறாங்க.
நானே தான் நானே தான்.
நானே சரி வாங்க உள்ள போலாம்.
கை ரொம்ப ஹீட்டா இருக்கு. ஆஹா, உங்களுக்கு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு.
ம் மாத்திரை போட்டியா?
எங்களுக்குலாம் சூடா இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் சூடா இருக்கு?
தெரியலையே, ஹீட் உடம்பாட்டுக்கு.
உங்களுக்கு ஜிலு ஜில்லுன்னு இருக்கு கை. ஆ, அதான் நினைக்கிறேன்.
அதான் அதான்.
எனக்கு ஃபீவர்லாம் இல்ல, சூடா இருக்கு.
சரி அண்ணா வாங்க. ஏய் வா, அண்ணாவுக்கு எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம் வா. அங்க பாரு எல்லாம் நிக்கிறத பாரு. இன்னும் போனை கீழே வைக்கல பிரியா. போட்டோ போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அண்ணா எங்க? என்னம்மா போட்டோ எடுக்கிறியா? நீ நடத்து. ஏய் என் மூஞ்சிலேயே முழிக்காத, ஓடிப்போ ஓடிப்போ.
இவரோட மொபைல் எடுக்கல நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
சரி ஓடிப்போ ஓடி. இந்த மூஞ்ச பாருங்களேன்,
இங்க வா, அண்ணன் மொபைல் எடுக்கணுமா? வா வாடி, அவர் மொபைல்.
மேடம்
பாசம் மழை போயிடறாங்களா? நடத்து. ஏய் அம்மா நடத்து.
ரம்யா
எனக்கு சாப்பாடு வேணும் சாப்பிட.
சாப்பாடு இல்ல.
இல்ல கோவமா இருக்கு,
ஆமா ஏங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு சோறு கேட்டா எங்கங்க போறது சொல்லுங்க பாக்கம்.
பசிக்கும்ல.
உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்?
டைமுக்கு எங்களை கூப்பிட்டு வந்திருக்கணும். நீங்க நீங்க கரெக்டா க்ளோஸ் பண்ற நேரத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டு என்ன வேணும்னு கேட்டா
அதெல்லாம் அவ்வளோதான், எட்டு எட்டு மணிக்கே க்ளோஸு. இங்கே பாருங்க பசிக்குதுன்னா எல்லாம் ஆவலாக வந்தாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முடிஞ்சிச்சு. அப்பா அண்ணா சந்தோஷப்பட்டுக்கண்ணா. ஆமாண்ணா.
ட்ரெயின்ல வரும், ட்ரெயின்ல வரும், வித்துட்டு வருவாங்க.
ஐயோ
ட்ரெயின்ல வித்துட்டு வருவாங்க, அங்க திம்போனாங்க பாருங்க.
மாமா அதை கடைசி வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். பேக்லாம் இங்கே இருக்கு.
சாப்பிடு. அதான் என்ன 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 நடக்குது? லவ்வா? இல்ல லவ்வான்னு கேட்டேன். இங்க இத்தனை பேர் இருக்காமே தங்கச்சிங்க, இதெல்லாம் கொஞ்சமா ஓவரா தெரியல. நம்பாதீங்க. நான் இல்ல அங்கெல்லாம் எதுவுமே இல்ல.
நல்லா இருக்குப்பா.
எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், பேசிட்டு
என்ன சொல்றேன்னா, திருவனந்தபுரத்துல வரும்போது ஒரு இதை எடுத்துக்கலாம், வந்து ஜாயின் பண்ணிக்குவோங்கிறேன். எடுங்க மாமா நீங்க.
எடுத்துக்கலாமே.
ஒவ்வொருத்தரா வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பண்ணுங்களேன்.
ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் போடுங்க.
பாப்பாங்க நல்லா இருக்கும். அடுத்து யார் வருவாங்க, அடுத்து
இல்ல நல்லா இல்ல, அங்கே பாரு. இந்த மாதிரி டான்ஸை தவிர வேற என்ன கொடுத்துருக்காங்க திங்கலாமான்னு தான் தெரியல. நாங்க ட்ரெயின்ல ஒரு ஆளை மட்டும் வச்சு டெஸ்ட் பண்ண போறோம்.
அது யாருன்னு கொஞ்ச நாள் நீங்களே பார்ப்பீங்க.
இந்த அந்த அண்ணனா இந்த அண்ணனான்னு தெரியல, பாத்துக்கலாம். மாட்டினாங்க இன்னைக்கு. யாரோ ஒருத்தங்க மயக்கம் போட்டு இல்லையான்னு பார்த்துட்டு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ரூம்லலாம் ஸ்டே பண்ணிட்டோம். ஆனால் குளிக்கல யாரும், மேக்கப் மட்டும் போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா பீச்சுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு எங்கள் விளாக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆமாம், நீங்கள் குளிச்சிங்களா சிஸ்டர்? இல்லை இல்லை, யாருமே குளிக்கல. ஆனால் மேக்கப் மட்டும் பாருங்க எப்படி
ஏண்டி மானத்தை வந்து ஏய் வாமா மானமே போதுங்கிறாங்க.
இது பாருங்க, யாருமே குளிக்கலைங்க, எல்லாருமே மேக்கப் மட்டும்தாங்க.
இதெல்லாம் நான் கேட்டாங்க.
ஆமாம்
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, எல்லாரும் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி சாப்பிட்டாச்சு. பிருந்தா சிஸ்டர் சாப்பிட்டு கை கழுவிட்டு இருக்காங்க. தோசை வந்துட்டு இருக்கு ஆண்டவே. இங்க பாருங்க, ஒரு ஜோடி உட்காந்து ஃபுல் கட்டு கட்டிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, கிளம்பியாச்சு. ஆமா, இங்க பாருங்க, இங்க ஒண்ணு தனியா உட்காந்து முழுங்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம்,
இங்க பாருங்க, இங்க ஒண்ணு செல்ல நோண்டுது பாருங்க. எப்பவும் இதுக்கு இதான் வேலை. இத சொல்றது கூட தெரியாம ஒண்ணு நோண்டிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க.
போன கையிலேயே இப்பதான் எடுத்தேன் நானு. நான் வரலையா?
என்னம்மா ஃப்ரண்ட்ல வரவே மாட்டேங்குது வீடியோ. ஏ
நான் இது கொடுங்க, நான் கமர் கேட்டு எவ்வளோண்ணா?
என்ன சொல்லியிருக்கேன்? இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ இது பெருசு,
கிழங்கு இருக்கு, சின்ன இருக்கு.
சின்னதா ரெண்டு வச்சிருக்கேன்.
எப்பி பெய் ஐயோ அண்ணா ஹாய் சொல்லிடுங்க. சரி வாங்க.
ஆ, அதான் தான் வந்து இறங்கணும். திரும்பி போகும்போது ஆட்டோ நம்பர் கொடுங்க. டைம் என்ன?
இல்ல கரெக்டா தான் இருக்கு. ஓவர்லாம் கூலிங் இல்ல. தாகத்துக்கு நல்லா இருக்கு இந்த வெயிலுக்கு.
என்ன பேபி ஸ்டைலாக நிற்கிற? ஏய் அப்படியே நில்லு.
ச்சே, போட்டோ எடுக்கிறீங்கன்னு பார்த்தா அப்படியே அசையா நின்னா.
ஏய் தமிழ், இங்க வா, இங்க வா. எங்க போற? எங்கடா போற? ஏய் வரேன் வரேன், வாடா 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 வாடா. ஏ அவங்க அம்மா கிட்ட போறோம். என்னாச்சு என்னாச்சு? வண்டி ஸ்ட்ரெக் ஆயிடுச்சு. ஏன் போஸ் கொடுக்குறியா? செல்லம் போஸ் கொடுக்குறியா? ஹாய்.
பஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்தது. சிஸ்டர் போலாமா?
ஆ போகலாம் வாங்க.
இல்ல, இங்க போலாம். சும்மா ஏதாவது போட்டோஸ் தான் இருக்கு.
அவங்க பிறந்தது வளர்ந்தது இது அவங்களுடைய ஜெயலலிதா அம்மாவுடைய ஸ்டோரிஸ் இது ஃபுல்லா தெரியுதா உங்களுக்கு? அவங்களுடைய ஸ்டோரி இதெல்லாம்.
ஜிங்கு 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 ஜிங்கு, வாங்க போலாம்.
சரி வாங்க போகலாம். இப்படியே தான் போகணுமா?
வாங்க வாங்க வாங்க.
எங்க தம்பி இப்படி அழுகுறாங்க, நீ பாட்டு ஓடுற மொழியே.
அதான் எங்க போய் உட்காந்து பால் கொடுக்கலாம்.
ஆமா வாங்க, இதுக்குள்ளதான்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் மெரினா பீச் வந்துட்டோம். அண்ணா பிருந்தாலாம் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்து பீச்சுக்கு வந்திருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம்
அண்ணா இப்போ தானே ஃபஸ்ட் டைம் நீங்கள்?
அப்படியே பீச்சு காமிங்க.
அண்ணா ட்ரெயின்லேயுமே இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு. ட்ரெயின் ஆமாம்.
பாருங்க எப்படி சூப்பரா இருக்கு. பயமா இருக்கு.
ஆமாம், பயமாக இருக்கு.
ஆனா பார்க்கவே நேர்ல பாத்தீங்கன்னா பயந்துருக்கும்.
எவ்வளோ தூரம். அதான் அதான்
அங்க பாருங்க டான்ஸ்.
பாருங்களேன், அலை எவ்வளோ சீறிக்கிட்டு வருதுன்னு பார்க்கவே பயமா இருக்கு.
ஆ போட்டோ எடு.
ஏன்னா பக்கத்துல மாமா படுத்திருக்காரு. அட இருந்து தொலைங்க, ஒரு நகைச்சுவை டெலிவரி பண்ண விடுறாங்களா? மாமா ஓடிட்டானா? போன எடுத்து ஹலோன்னு ஆப்போசிட்ல ஒருத்தன் சாரி சாருன்னா அவன் என்னைய ஆம்பளைன்னு நினைச்சான். நான் கவலையே படலையே. திரும்ப
அம்மான கரகோஷம் கொடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மைக் ஒன்று கொடுங்க, அதான் ரொம்ப முக்கியம்.
ஹாய் ரியா,
வந்துச்சா? ரொம்ப நன்றி, சூப்பர், அழகு.
அப்படியே சுத்தி எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க.
தயவுசெய்து ஆமாம், பாத்தீங்களா, நல்ல ஒரு குறை இல்லை மேடம், மகிழ்ச்சியா இருக்காங்க.
கவர் பண்ணுமா எல்லாத்தையும்?
நீங்க உங்களுடைய விஷயங்கள் அதாவது.
அடுத்து ஷாம் விஷால்.
அதுல எஸ்பெஷலி this அண்ணா. உங்க பேர் என்னன்னா? விஜய். விஜய்னு பேர் வச்சிருப்பாங்க அவங்க. ஆ?
ஏன் ஃப்ளூட் எடுத்து அடிச்சிடாரு.
ஐயோ சாரி. ஹாய்ண்ணா, பாரு பிள்ளைங்க பாரு சிரிக்கிறாங்க பாத்தியா? ஓகே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சத்தமே பத்தலையே, டைம் ஆயிடுச்சா?
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. இல்ல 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 இல்ல
யாரும் சாப்பிடல.
போய்
இல்ல சாப்பிடல.
சாப்பிடல சொல்லுவேன் நினைக்காதீங்க. ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
ஓகே, சோ எல்லாரும் வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு பாட்டெல்லாம் கேட்டு?
அது நேரா பாக்குறேன், நான் போன எதுக்குடா போனே வந்து. சோ எல்லாரு கூடயுமே அவன் பேசுவான். அண்ட் இவன் கூட சேர்ந்து ஒருத்தன் பெர்ஃபார்ம் அவனுக்கும் கை நீங்க சொல்றாங்க நான் இன்னும் பின்னாடி போய் ஒரு நிமிஷம் செல்லக்குட்டி, எனக்காக பின்னாடி போறியா? போடா ப்ளீஸ். தம்பி நீங்களும் போறீங்களா? ஏய் நீ திருச்சி தானே, போ. ஊருக்கு வரையும் வாங்க மாட்டேன், கொரோனா சொல்லுவேன். எல்லாரும் தம்பி என்ன பிளாஷ் போட்டு எடுத்துட்டு இருக்க? ஸ்டைலா சீ பட்டு போட்டு போ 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 அந்த பக்கம் போ. பேண்ட் இறக்கி போறதெல்லாம் இப்ப பேச மாட்டேங்கிறாங்க. என்ன நான் அநியாயம் பண்றாங்க? தம்பி ஒரு நிமிஷம். குக்கு வித் கோமாளியில இன்னைக்கு ஆஹ், எனக்கு விக்கி சிவால ரொம்ப பிடிச்ச விஷயம், நீங்க அவனை வந்ததுக்கு அப்புறம் அவனை பார்த்தா தெரியும், எல்லா ஷோலையுமே தனக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னு ஒவ்வொரு இடத்துலயும் தன்னை யாருன்னு நிரூபிச்சுக்கக்கூடிய என் தம்பி, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். மிகச்சிறந்த கலைஞன். ஒரு பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணிடலாம் விக்கி சிவா. வந்து நம்ம நல்லா கைத்தட்டுங்க. அவன் நீங்க பாத்துட்டீங்க டிவியில நிறைய லேடி கெட்டப் போட்டிருப்பான். தம்பி தம்பி என்னது லேடி கெட்டப்? என்ன மாதிரியா? அங்கிள் யாரு அங்கிள் நீங்களா? இப்பதான் தெரிஞ்சு மண்டையில ஏன் முடி முளைக்கிறது. அங்கிள் ஒரு கை விட்டு மூடி எடுத்துருவேன். எப்படி எங்களை கண்டுபிடிச்சீங்க ஆம்பளைன்னு? ஓ my God. So Vicky
Hi,
பார்த்துட்டு அப்புறம் போட்டோஸ் எடுக்க முன்னாடி சரியா தங்கம்? ஃபுல்லா எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
thank you thank you thank you.
Thank you, thank you.
ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்தது. எல்லாம் ஜாலியா இருக்கீங்க, ஹாப்பியா இருக்கீங்களா?
எல்லாம் சூப்பர், செம்ம ஃபன்னா இருக்காங்க, ஜாலியா இருக்கு. ஜாலி தானே?
எல்லாம் ஜாலியா தான் இருக்காங்க. உண்மையிலேயே நான் மட்டும் தான் ஒரு ஐடியா இருந்துச்சு, வேற ஐடியாவே இல்லை.